சீசன் 8லேருந்து தீபக் அவர்கள் வெளியேறி வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் அவருடைய மனைவிக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காராம். கிட்டத்தட்ட இவர் ஒரு நாளைக்கு 25,000 மீதம் 20 லட்சத்துக்கும் அதிகமாக இப்போ பிக்பாஸ் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அதோட தன்னுடைய மனைவிக்கு 40,000 பட்டுப்புடவையும், தன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் ஆடைகளும், அதே போல் தன்னுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்காக சில திங்ஸும் வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாராம். இது இப்போ மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. அதோட தீபக் அவர்கள் வெளியேறினது யாருக்குமே பிடிக்கல, அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடியதில் வருவாரோ அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ தீபக் அவர்களுடைய எவிக்ஷனை பற்றி எல்லோரும் பலவிதமாக பேசி வந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு பிடிக்கல, எதற்காக அவர் திடீர்னு இப்படி பண்ணணும் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ தன்னுடைய மனைவிக்கு மகனுக்குன்னு எல்லாருக்குமே பிடித்ததை வாங்கி கொடுத்துருக்கிறாரு தீபக் அவர்கள். அவருடைய சம்பளமும் இப்போ வெளியாகி இருக்குது, எவ்வளோ வாங்கியிருக்காரு அப்படின்னு. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் வந்து ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இப்போ மிகப்பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் பாகுபலி 1, பாகுபலி 2 அப்படின்னு ரொம்பவே பிரபலமடைந்து பான் இந்தியா நடிகராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடியவர் தான் பிரபாஸ். இவரும் அனுஷ்கா அவர்களும் காதலித்து வராங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வெளியாகி வந்தது. அதனால இருவரும் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பிரபாஸ் அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ண போறாராம். ஆந்திராவை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தான் பெண் பார்த்துருக்குறாங்களாம். குடும்பத்தாரை வந்து இப்போ அந்த பெண்ணை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. சீக்கிரமே அவருக்கும் அந்த பெண்ணிற்கும் திருமணம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாகுபலியில் ஒன்றாக இணைந்து நடித்ததுலேருந்தே பிரபாசும் அனுஷ்காவும் ஒன்றாக இணைத்து பேசப்பட்டாங்க. சீக்கிரமே திருமணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது எல்லோருக்குமே, அதாவது அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருவரும் நட்சத்திர ஜோடிகளாக வலம் வருவாங்க சினிமாவில் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ திடீர்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ண போகிறாரு, அனுஷ்கா அவர்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து எல்லோருமே மிகப்பெரிய அளவில் அவங்கவுங்களுடைய சோகத்தை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. ஆக மொத்தத்தில் எந்த பெண்ணாக இருந்தாலும் அவருடைய திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு எல்லோரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.